புதுக்கோட்டையை சேர்ந்த மாற்றுத்திறனாளி மாணவிக்கு நடிகர் ராகவா லாரன்ஸ் உதவியது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அரசங்கரை கிராமத்தை சேர்ந்த ஸ்வேதா என்ற மாற்றுத்திறனாளி மாணவி தனக்கு பிறவியிலேயே இரண்டு கால்களும் வளர்ச்சி குன்றிய நிலையில் இருப்பதாகவும், தன்னால் நடக்க முடிந்தால் தனது கல்வி மேம்படும் என்றும் வீடியோ வெளியிட்டு உதவி கோரியிருந்தார். அந்த வீடியோவை பார்த்த நடிகர் ராகவா லாரன்ஸ் அந்த மாணவியை நேரில் சந்தித்து கால்களோடு பொருத்தி நடக்கும் செயற்கை இணைப்பானை வழங்கி உதவினார். இது தொடர்பாக ராகவா லாரன்ஸ் பகிர்ந்துள்ள வீடியோ வைரலாக பரவி வருகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.